ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. ராஜபுத்திரம் அப்படிங்கிற ஒரு நாட்டை ராஜபுத்திரா அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து சிறந்த முறையில ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த மன்னருக்கு இப்போ வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. அவருக்கு 3 மகன்கள் வந்து இருக்காங்க. அவங்கள யாராவது ஒருத்தரை வந்து அரசராக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அந்த 3 மகன்கள்ட்டையும் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் ஒரு சில கெட்ட விஷயங்களும் இருக்கு. அதனால யார அரசராக்குறது அப்படிங்கறதுல இவருக்கு ஒரு சின்ன கொஞ்சம் குழப்பமும் இருக்கு. அமைச்சர்களை கூப்பிட்டு யார அரசராக்கலாம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவங்க சொன்ன அந்த விஷயம் வந்து இவரை இன்னும் குழப்பத்துக்குள்ள உள்ளாக்கிடுச்சு. உடனே ஆழ்ந்த சிந்தனையோட அரண்மனைக்கு பின்னாடி இருந்த ஒரு மரத்துக்கடியில உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த மரத்துல ஒரு அணில் ஒண்ணு மேல ஏறி பழங்களை எல்லாம் கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு மிச்ச பழங்களை பாதி பாதியா வந்து கடிச்சு கடிச்சு கீழே போட்டுக்கிட்டே இருக்கு. அதை அந்த அரசர் வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே 3 மகன்களையும் அந்த மரத்துக்கடியில வந்து என்னை பார்க்கும்படி சொல்றாரு. 3 மகன்களும் வந்து அவங்களோட தந்தையை வந்து பார்க்கறாங்க. உடனே அரசர் வந்து 3 மகன்கள்ட்டையும் ஒரு அறிவிப்பு சொல்றாரு. எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, எனக்கு வந்து 3 மகன்கள், நீங்க 3 பேரும் இருக்கீங்க. இந்த 3 பேத்துல யார அரசராக்குறது அப்படிங்கறதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. அதனால உங்க 3 பேத்துக்கும் நான் ஒரு போட்டி ஒண்ணு வைக்கிறேன். அந்த போட்டியில யாரு உங்களோட திறமைய வந்து நிரூபிக்கிறீங்களோ, உங்களோட தனித்தன்மையை நிரூபிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த அரண்மனை, இந்த அரியாசனம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த 3 மகன்களும் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. உடனே அரசர் வந்து அந்த போட்டியை வந்து அறிவிக்கிறாரு அவங்க கிட்ட. நீங்க 3 பேரும் காட்டுக்கு போங்க. காட்டுக்கு போய் 2 வாரத்துக்கு தேவையான பழங்களை வந்து சேகரிச்சுக்கிட்டு வந்து நம்ம நாட்டுல இருக்க ஏழைகள் யாருக்காவது 3 பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு மூட்டையை வந்து கொடுத்துடணும். அதை வந்து நான் எதுவும் திறந்து பார்க்க மாட்டேன், என்ன பழங்கள் கொண்டுட்டு வந்திருக்கீங்கிறதையும் நான் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே 3 பேரும் வந்து ரொம்ப சின்ன போட்டியா இருக்கே, நான் ரொம்ப கடுமையான போட்டியில வைப்பாரு அப்பான்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் சந்தோஷமா காட்டுக்கு கிளம்பி போறாங்க. அந்த முதல் மகன் வந்து மரத்துல ஏறி நல்ல நல்ல பழங்களா வந்து 2 வாரத்துக்கு தேவையான பழங்களா நல்ல பழங்களா பார்த்து ஒரு மூட்டை நிறைய நிரப்பிக்கிறான்.
உடனே அரசரோட ரெண்டாவது மகன் வந்து யோசிக்கிறான், ஏழைகளுக்கு தானே கொடுக்க போறோம், அதான் அப்பா எதுவும் திறந்து பார்க்க போறது இல்லைன்னு சொல்லிட்டார்ல, அதனால நம்ம எதுக்கு மரத்துல ஏறி கஷ்டப்பட்டு பழங்களை பறிச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கிடந்த காஞ்சது வெம்புன பழம், பாதி பாதி இந்த விலங்குகள் கடிச்சு வச்ச பழத்தை எல்லாத்தையுமே எடுத்து மூட்டை நிறைய நிரப்பிக்கிறான். எந்த பழம்னா என்ன, ஏழைகளுக்கு தானே கொடுக்க போறோம்னு நினைச்சு மூட்டை நிறைய நிரப்பிக்கிறான். மூன்றாவது மகன் வந்து யோசிக்கிறான், ஒரு மூட்டை நிறைய பழங்களை நிரப்பணும்னா இந்த காட்டுல இருந்து அரண்மனைக்கு யார் தூக்கிட்டு போறது, நம்மளாம் தூக்கி கஷ்டப்படணும் அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்சம் பழங்களை மட்டும் மேலாக பழங்களை ஒரு 2-3 பழங்களை கீழே கிடந்ததை எடுத்து பொறுக்கி வச்சுக்கிறான். மிச்சம் அந்த மூட்டை நிறையா வந்து இலைகளை, அந்த மரங்கள்ல கீழே கிடக்கிற அந்த இலைகளையும் சருகுகளையும் வந்து மூட்டை நிறைய நிரப்பிக்கிறான். 3 பேரும் வந்து காட்டுல இருந்து அரண்மனைக்கு போயிடுறாங்க. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, வந்துட்டீங்களா, சரி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே 3 மகன்களும், அப்பா நாங்க 3 பேரும் கொண்டு வந்துட்டோம், ஏழைகள் யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுத்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் அவங்க அப்பா சொல்றாரு, அந்த ஏழைகள் சொன்னது நான் அந்த நாட்டு மக்கள்ல இருக்க கஷ்டப்படுற யாரோ ஒருத்தரை சொல்லல, ஏழைகள்னு நான் குறிப்பிட்டது உங்களையே தான் நான் சொன்னேன். அவங்கவுங்க கொண்டு வந்த மூட்டையில இருக்க பழங்களை 2 வாரத்துக்கு நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த முதல் மகன் வந்து நல்ல நல்ல பழங்களா எடுத்துட்டு வந்தான். உடனே அவன் நல்ல பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டு அவன் மூட்டையை அவன் காலி பண்ணிட்டான். உடனே ரெண்டாவது பையன் வந்து அந்த வெம்புனதும் காஞ்சு போன பழங்களையும் கொண்டுட்டு வர்றான். அவனுக்கு கொஞ்சம் தான் சாப்பிட முடியுது, அதுக்கு மேல பூரா வெம்பி கிடக்கு, அதனால சாப்பிட முடியல, பாதி அப்படியே வச்சுட்டான். மூணாவது மகன் வந்து ஏற்கனவே காஞ்சது கொஞ்சம் பழங்களை தான் எடுத்து போட்டு வந்திருக்கான், மிச்சது பூரா சருகும் இலைகளுமா கொண்டு வந்து அள்ளி போட்டுட்டு வந்திருக்கான். அதனால அவனால எதுவுமே பண்ண முடியல. இப்ப அரசர் பாக்குறாரு, 3 மகன்கள்லையும் முதல் மகனை கூப்பிட்டு, நீ தான் இந்த நாட்டுக்கு அரசராக இருக்கணும், இந்த நாட்டு மக்களை நீ தான் வந்து நல்லபடியா பாத்துக்குவங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு, அதனால நீ தான் நாட்டுக்கு அரசன் சொல்லி முடிசூட்டு விழாவை நடத்தி வச்சு அரசராகவும் அறிவிக்கிறாரு. அந்த 2 மகன்களும் அந்த ரெண்டாவது மகனை பார்த்து சொல்றாரு, ஒரு ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதை வேணாலும் அள்ளி போட்டுட்டு வந்துடலாமா? உன்னோட எண்ணமே முதல்ல தப்பா இருக்கு. ஒரு ஏழைகளுக்கு பழங்களையே நீ நல்ல விதமா பறிச்சு கொண்டு வந்து கொடுக்கல அப்படிங்கிற எண்ணம் இல்லாத போது இந்த நாட்டை மட்டும் நீ எப்படி பாத்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அறிவுரை சொன்னாராம். அதே அரசர் வந்து மூன்றாவது மகனையும் பார்த்து, நீ எனக்கும் உண்மையா இல்ல, உனக்கும் உண்மையா இல்ல, அந்த ஏழைக்கு கொடுக்க போறேன்னு சொன்னேல, அவனுக்கும் ஒரு பசிக்கான ஒரு உணவையும் நீ கொண்டுட்டு வரல. யாருக்குமே உண்மை இல்லாத நீ இந்த நாட்டை மட்டும் நீ எப்படி ஆட்சி செய்வ? நீ எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு ஆள். உன்னோட எண்ணம் தவறா இருக்கு, அதனால உன்னோட என் வாழ்க்கையும் தவறாகவே போயிடுச்சுன்னு சொல்லி அறிவுரை சொன்னாராம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கும் முடிவாக அமையும். நம்ம நல்லதை நினைச்சோம்னா மற்றவங்களுக்கு அதுவே நமக்கும் நல்லதாவே முடியும். அதனால நல்லதையே யோசிப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதே நமக்கு நடக்கும். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.